மாறன் சீரியலை இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். இப்போ நம்ம ஃபுல்லுடையும் கேளுங்க. அந்த சாட்சி சொல்கிறவரை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. நம்ம மாறன் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. பிசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மட்டும் திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவனை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா மட்டும்தான் உண்டுன்னு வீரா வந்து பேசுகிறாங்க. தேவையில்லாமல் அவன்கிட்ட பிரச்சனைக்கு போவேணாம், நீ வந்து அவன் பொய் சொல்கிறாங்கிற விஷயத்த வந்து என்கிட்ட சொல்லியிருக்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் அவன் ஏதாவது ஒருத்தன் வம்பிழுத்தானா நீ அவனை அடிப்ப, அது ஒரு பிரச்சனையாகும். கடைசியில் வந்து ராமச்சந்திரன் தான் வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பார். உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்களே. ஆமாம், என் மேலே என்னை தவிர வேறு யாருமே வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்காங்க. அதுக்கு நான் அவன் பொய் சொல்கிறதெல்லாம் பார்த்து என்னால் பல்ல கடிச்சிட்டு இருக்க முடியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் வீரா வச்சுக்கிட்டு இருந்தா எப்படியும் வந்து செயல்பட முடியாது. என்றைக்கா இருந்தாலும் தனியாக வந்து மாட்டுவான்ல, அன்றைக்கி பார்த்துக்கலாங்கிற மாதிரி கடைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க நம்ம வீராவை. ராகவன் வந்து ஒரு பக்கம் எப்படியாவது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து 10 லட்ச ரூபா எடுக்கணும், அதுவும் இந்த கடையில். அப்பா என்னை மன்னிச்சிருங்க, என்கிட்ட வந்து அவ்வளோ பெரிய நிர்வாகம் பொறுப்பெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் போட்ட கணக்கு தப்பாயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குப்பா. நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் நான் இது மாதிரி பணத்தெல்லாம் எடுக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து க்ரியேட் ஆகுதுப்பா, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராகவன் வந்து யோசிச்சுட்டே வந்து எப்படி அந்த பணத்தை எடுக்கிறதுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ராகவன். ஒரு பக்கம் அந்த சாட்சி வந்து தனியாக வந்து இருக்காங்க. மாறன் வந்து எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பார்த்துட்றாங்க. இன்றைக்கே இவன் மாட்டுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு மாறன் வந்து யோசிச்சுட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன தம்பி, நடக்காத விஷயம்லாம் நடந்த மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்க. ஐயோ இவன் வேற கோவக்காரனாச்சே, இவனை பற்றி வெளியிலலாம் விசாரிச்சிருக்கோம், ராகவன் மாதிரிலாம் இவன் கிடையாது, அவன் அப்பாவி, இவன் மிகப்பெரிய தில்லாலங்கடியாச்சே, இவன்கிட்ட அவன் ராகவன் மட்டும் எல்லாம் உண்மையும் சொல்லிட்டானா அப்புறம் அவளை தான், கூடிய சீக்கிரம் அவன்கிட்டேருந்து வந்து பணத்தை வாங்குற வழியை பார்க்கணுங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு அந்த சாட்சி. அப்பான்னு பார்த்து, தம்பி என்ன தம்பி நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நீ ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, நானும் பாண்டியனும் சண்டை போட்டதை நீ உன் கண்ணில் வந்து பார்த்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டீங்க, நான் பார்த்தேன். டேய் நான் எப்போதும் அமைதியெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்க மாட்டேன்டா, என்னை பற்றி உனக்கு தெரியாது, தேவையெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணாத, மரியாதையாக வந்து சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்கிங்க என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சண்டை போட்டதை நான் பார்த்தேன், இப்படியெல்லாம் கேட்டால் வந்து சரிப்பட்டு வர மாட்டேன், இல்லாத விஷயத்த இருக்கு இருக்குன்னு சத்தமாக சொன்னால் அதை எல்லாரும் வந்து நம்பிடுவாங்க, ஆனால் நான் எப்படா நம்புவேன்னு சொல்லி பொய் தானே சொல்கிறேன்னு சொல்லி அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக வந்து அன்பழகன் வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்தோடனே அப்படியே மாசா வந்து கையை வந்து பிடிக்கிறாங்க நம்ம மாறன் கையை. தேவையில்லாமல் இவர்கிட்ட என்ன பேச்சு சார், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, இது சரியில்லை, இது நீங்கள் பார்க்குற வேலைக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லும்போது எல்லா திட்டமும் வந்து கண்மணி தான் போட்டிருக்காங்க. நம்ம மாறன் வந்து இவர் மேலே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, நீ எதுக்கு எடுத்தாலும் குறுக்க குறுக்க வந்துக்கிட்டு இருக்க, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீ பேசியிருந்தா நான் ஏன்ப்பா குறுக்க வர போகிறேன், நீ வந்து அளவுக்கு மீறி வந்து பேசலான்னு முடிவில் வந்திருக்க, அதான் எனக்கு பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்த அந்த அதிகாரி. நீங்கள் என்கிட்ட வம்பிழுக்காதீங்க சார், நான் மாறன் எப்போ பார்த்தாலும் அமைதியெல்லாம் இருக்க மாட்டேன் சார். என்கிட்டயும் இதே தான் சார் சொன்னால், நான் எல்லாருக்கிட்டையும் அதே தான் சொல்லுவேன். உன்னை காப்பாற்றுறது எங்கள் அப்பாவோட கௌரவமும் நீ இருக்க வேண்டிய இந்த பொசிஷனும் தான். தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத. டேய் வேணும்னா வரியாடா, நார்மலாக நான் வந்து நிற்கிறேன், சண்டை போட்டு பார்த்துப்போமா சார். அதுக்கு என்ன பண்ணுன்னா, நீங்கள் இந்த விஷயத்தில் எனக்கு எதிராக வந்து ப்ளே பண்ணுறீங்கிற விஷயத்தை ஆதாரத்தை காட்டுறேன், காட்டி முடிச்சோன்னே உன்னை வேலையை விட்டு தூக்குறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம், மாறன் பெரியாளா இந்த அன்பழகன் பெரியாளான்னு சொல்லி மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறமேட்டு பார்த்துக்க, நான் இவனை கூட்டிகிட்டு போகிறேன். டேய் ஏன்டா அவன்கிட்ட தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் ஏதாவது வந்து மாற்றி சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, நானாக மாற்றியெல்லாம் சொல்ல மாட்டேன் சாருங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ இந்த இதோட துருப்பு சீட்டுடா, நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாத, அமைதியாக இரு சரியா, எங்கேயும் தனியாலாம் போகாத, அவன்கிட்ட வந்து பேசாத சரியாங்கிற மாதிரி அன்பழகன் வந்து பேசுகிறாங்க அந்த சாட்சிக்கிட்ட. வெயிட் பண்ணி பார்ப்போம்.